அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவுகளை எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவாக நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸ் மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. கறவை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு நாலு ஒம்பது லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. மாடு நல்ல பெருவெட்டான மாடுங்க. லோக்கல்லேயே பிறந்து வளர்ந்த மாடுங்க. காங்கிரேஜ் மாட்டுக்கு தார்பார்க்கர் ஊசி போட்டு பிறந்த மாடு. மூணா நீத்து ஒன்பது மாத சினை. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுருமுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நம்ம நீவி பார்த்துக்கலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தம், நல்ல குணவனமான மாடு. மூணா நீத்து காங்கிரேஜும் தார்பார்க்கரும் கிராஸு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாங்க. மாட்டினுடைய உரிமையாளர் வந்து ஆறு அஞ்சும் பதினொன்று சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு ஒன்பது லிட்டர் கறவை சொல்லலாமுங்க. அஞ்சு ப்ளஸ் நாலு ஒரு ஒன்பது லிட்டர் கறவை கறக்கும். மடிகால் சுத்தத்தில் இருக்குது, குணத்தில் இருக்குது, யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்தில் இருக்குதுங்க. அதிகபட்சம் பத்து நாளில் கன்று போட்டுருமுங்க. பால் தேவைக்காக வாங்குறீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்துங்க. ஒன்பது மாதம் சினை, பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவை ஒம்பது லிட்டர் பால் வருங்க. விற்பனை விலை அறுபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று வந்து ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணுறோங்க. குறிப்பாக கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் மாதத்துக்கு மூன்று முறை, அதாவது பத்து நாளுக்கு ஒரு முறை நம்ம வண்டி டெலிவரிக்காக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூன்றாவது ஈத்துங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான இரட்டை திமிழ் இரட்டை நாடி உடம்புல இருக்கக்கூடிய ஒரு செவலை மாடுங்க. மாடு டாப் கிளாஸான மாடுங்க. நல்ல பெருவெட்டான மாடு. பல்லு கடைமுளைப்பு, மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. இன்னும் வந்து செனை உறுதி பண்ணல. கன்று இனிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சும் பீச்சலாம், அணைக்காமையும் பீச்சலாம். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேரும் பால் கறந்துக்கலாமுங்க. பாலோட அளவீடு நேரம் இரண்டு லிட்டர் கறவை வருங்க. செவலை மாடு வேணும், நல்ல பெருவெட்டான மாடாக, ஷோ குவாலிட்டி மாடாக இரட்டை திமிழ் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா செனை உறுதியாகலை. ஆட்களோட பராமரிப்பில் இருந்ததுனால சரியான நேரங்களில் செனைக்கு வரும்போது காலை சேர்த்துறதில்ல, இல்லை அந்த டைமில் வந்து சேரும்போது காலை ஏதாவது பிரச்சனையாக இருந்து செனை நிற்காமல் இருந்திருக்கலாங்க. இப்போதைக்கு ஹீட்டுக்கு வந்து காலை போட்டிருக்காங்க. இன்னும் வந்து செனை உறுதியாகலை. ரெண்டு ஈத்து ஈனிய மாடு, ஈன்னா மூணாவது ஈத்துங்க. மாடு சந்தை மதிப்பாக வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அறுபதுலேருந்து அறுபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்குங்க. அவ்வளோ பெரிய உருவத்தில் இருக்குதுங்க. வளர்ப்புக்காக போகணும். இந்த மாதிரியான மாடுகள் இவ்வளோ உயரம் நெட்டு நீளத்தில் நம்ம வந்து இழந்துட்டால் மீண்டும் இவ்வளோ உருவாக்கத்தில் இந்த திமிழ் அமைப்பில் மாடுகளை கொண்டு வர முடியாதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. கர்ப்பப்பை சுருக்கமாக இல்லாமல் இருக்கவும் வீக்கம் இல்லாமையும் நீர்க்கட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோங்க. நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. பாய்ச்சல் இல்லை. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாமுங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாளைக்கு ஒரு நாலு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் தாராளமாக எப்போ வேணாலும் வந்து வாங்கலாமுங்க. மூன்றாவது விற்பனை பதிவாக பார்க்குறதுங்க ஒரு நாட்டு எருமை கிடாரிங்க. இருபது மாதம் ஆச்சுங்க. எருமை கிடாரி வேணும், நாட்டு எருமை கிடாரி வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நல்ல குணம்ங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. இருபது மாதங்களான நாட்டு எருமை கிடாரி. இன்னும் வந்து பல் போடலிங்க. ஒரு நாலு டு அஞ்சு மாதத்தில் சினை பருவத்துக்கு வந்துடும். நம்ம செனை சேர்த்திக்க முடியும். விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. சந்தை கொண்டு போனாலும் சந்தையில் என்ன விலைக்கு விற்குமோ அதே விலையில தான் நம்ம வளர்ப்புக்கும் போட்டிருக்கிறோம். எருமை கிடாரி வளர்க்கணும், மேய்ச்சல் இருக்குது, நாட்டுக்கிடாரி வளர்த்திக்கலாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு போட்டிங்கனாலே கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கனாலே லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை இருபதாயிரம் ரூபாய். வயது இருபது மாதங்கள் கிட்ட ஆக போகுதுங்க. மூக்கு குத்தி இருக்குதுங்க.
அடுத்ததாக நம்ம விற்பனைக்கு பார்க்குறதுங்க இரண்டு வருடங்களான ஒரு ஓங்கோல் கிடாரிங்க. பல் வந்து இப்போ தான் ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. ஒரு பண்ணையில் இருந்ததுனால கிடாரி ரொம்ப வாடி போச்சுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் இருக்குதுங்க. கறிப்பிடித்தம் மட்டும் இல்லைங்க, வாடலாக இருக்குதுங்க. இன்னும் செனையூசியோ காலையோ எதுவும் சேர்க்கலைங்க. கர்ப்பப்பை நல்லா இருக்குங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. ஓங்கோல் கிடாரிங்க. பிரீடு வந்து ஓங்கோல் கிடாரி. பல் சேரும்போது நாலரை அடியிலேருந்து அஞ்சடி உயரத்துக்கு வருங்க. அந்த அளவுக்கு நல்ல பெருவட்டாக வந்து சேருங்க. ஓங்கோல் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த ஓங்கோல் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்குறவங்களும் வாங்கலாம், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாம். ரெண்டு வயசு ஆகுதுங்க. ஓங்கோலுங்க, ரெண்டு பல் போட்டிருக்குதுங்க. விற்பனை விலை இருபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊருங்க. அடுத்ததாக விற்பனை பதிவில் நம்ம பார்க்கறதுங்க ஒரு செவலை காளை கன்றுங்க. பெருங்கூட்டு செவலை மாட்டுக்கு பிறந்த செவலை காளை கன்று. அஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. கன்று நல்ல சூட்டிப்பான காளை கன்றுங்க. மய செவலை மாட்டுக்கு மயிலக்காலை இன சேர்க்கை பண்ணி பிறந்த ஒரு கன்றுங்க. சினையூசியின் மூலமாக பிறக்கல, காளைக்கு இன சேர்க்கை பண்ணி தான் பிறந்ததுங்க. நல்ல தெளிவான கண்ணாமூலி. கொம்பு ரெண்டும் பார்த்திங்கன்னா பயிர் கொம்பு. நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவான ஒரு செவலை காளை கன்று. அஞ்சு மாதத்த கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலை காளை கன்று, அஞ்சு மாதத்த கன்று, பெருங்குட்டு மாட்டுக்கு பிறந்த கன்று, சுழி சுத்தமாக, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க.
உங்கள் இடத்துக்கு கன்றுகள் வருதுன்னா நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணி அனுப்புகிறோங்க. உங்கள் இடத்துக்கு வந்த உடனே ஒரு நூறு கிராம் மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கை முதல் நாள் இரவு நாள்தோறும் ஊற வைங்க. அடுத்த நாள் காலையில் ஊற வச்ச புண்ணாக்கில் ஒரு நூறு கிராம் தவிடு, ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, கொஞ்சமாக கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாட்டு பெசரி வைங்க. ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிட்டிங்கனாலே நாட்டு சர்க்கரையோட சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா தவிடு சாப்பிட்டு பழகிக்குங்க. தண்ணி வேணுங்கிற அளவு குடிச்சிக்கும். கன்று கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி, அதாவது மினரல் மிக்சர் சால்ட்டுன்னு அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குங்க. அரை கிலோ, ஒரு கிலோ, இரண்டு கிலோ அளவுகளில் கிடைக்கும். அதை வந்து வாங்கிட்டு வந்து கன்று கட்டுற இடத்துல அதிலே ஹோல்ஸ் ஓட்டை இருக்குங்க. அதில் கோர்த்து நம்ம மேலேருந்து தொங்க விட்டோம்னா வேணுங்கிற அளவுக்கு அதை சாப்பிட்டுக்குங்க. உடலில் ஏற்படக்கூடிய தாது உப்பு கலவை குறைபாடு, மினரல் டெஃபிஷியன்சி எது இருந்தாலும் அதை சரி செய்கிறதுக்கு இந்த தாது உப்பு கலவை கட்டிகள் உதவுங்க. கன்றுகளுடைய வளர்ச்சியையும் சீராக்குங்க. முறையான குடல் புழு நீக்கம், தாது உப்பு கலவை கட்டி கட்டி விடுறது, ரெண்டு நேரம் அடர் தீவனம் வைக்கிறது, இதை சரியாக பண்ணாலே எந்த கன்னாக இருந்தாலும் அதனுடைய வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. வீடியோ பதிவில் அடுத்தது பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்துங்க செவலை மாடுங்க, ஆறு பல்லுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா செவலை கிடாரி கன்றுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ஒன்றரை, சாயங்காலம் வந்து ஒன்று. இந்த கறவையை நம்ம எதிர்பார்க்கலாமுங்க. மாடு கூரான மாடு, கொஞ்சம் அளவான மாடுங்க, ரொம்ப பெரிய மாடு இல்லை. கன்று அருமையான கன்றுங்க, கிடாரி கன்றுங்க. ரெண்டாம் நீத்து நல்ல டார்க் செவலை மாடு, ஆறு பல், கன்று கிடாரி கன்று, கால் அணைக்க வேண்டாம். ஒன்றை ஒன்று கறவை கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாம். பால் கறக்கிற வீடியோவும் பின்னாடி நம்ம வந்து இணைச்சிருக்கிறோமுங்க. செவலை மாடு செவலை கிடாரி கண்ணோட பல்லு பாக்கியில் ஒன்றை ஒன்று கறவையில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இரண்டு நாள் ஆன மயிலக்கன்று காளைக்கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை ரெண்டு ஒரு நாலரை லிட்டர் வரைக்கும் பால் கறக்குங்க. மூணாம் நீத்து செவலை மாடு, ரெண்டு நாள் ஆன மயிலக்கன்று காளைக்கன்று. கறவைக்கு கால் அணைக்கணும். பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டு கறக்கும். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, செவலை மாடு ஒரு நாலரை லிட்டர் கறவையில் காளைக்கண்ணோட வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து கறந்து பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் கன்று மாடு தேடிட்டுருக்கிறீங்க, செவலை மாடாக காளைக்கண்ணோட ரெண்டரை ரெண்டு கறவையில் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து ரெண்டு நேரம் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க, வந்து கறக்குறீங்க, ரெண்டு லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாமுங்க. ஏன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஒரு நேரம் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து தான் ஒரு பதிவாக கொண்டு வர்றோங்க. அதை கறக்காமல் வீடியோவும் நம்ம போடுறது இல்லை. சுழி பல்லெல்லாம் செக் பண்ணிவிட்டு பதிவாக கொண்டு வந்திருக்கிறோம். அதனால தான் நம்ம இவ்வளோ உத்தரவாதங்கள் கொடுக்குறோங்க. உங்கள் இடத்துக்கு வருது அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக இருக்கலாமுங்க. ஏன்னா இடம் மாறுதுங்க, பால் கறக்கக்கூடிய ஆட்கள் மாறுறாங்க, பால் கறக்கக்கூடிய நேரம் மாறுது, தீவன முறை மாறுது, சுற்றுச்சூழல், அதாவது சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நாய் சத்தம் போட்டு நாய் உழைச்சிக்கிட்டே கிடக்கும். சில இடங்களில் வந்து ட்ரெயின் ட்ராக் பக்கத்தில் இருப்பாங்க, சில இடத்துல டவுனுக்கு ஒட்டியே இருப்பாங்க. இட சூழல் மாறுறதுனால ஒரு ரெண்டு நாளைக்கு வேணால் ஒருத்தர் முன்னாடி நின்றுக்கிட்டு கால் அணைச்சி நம்ம கறந்துக்கிட்டால் அதுக்கப்புறம் ஆளும் இடமும் பழகிக்கிச்சுன்னா அந்த மாடு இயல்பாக நின்றுக்குங்க. பாலுக்கு நிற்கல அப்படின்னா எங்கள் இடத்துலையும் நிற்காது, உங்கள் இடத்துலையும் நிற்காது. நிற்கிற மாடு எல்லா இடத்துலையும் நிற்கும். ஆனால் அந்த பதட்டம் தணிகிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் சில மாடுகள் எடுத்துக்குதுங்க. அதனால் நம்ம அந்த புரிதலிருந்து கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணோம்னா இயல்பான கறவைக்கு கொண்டு வந்துட முடியுங்க. விலை நாற்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.